இன்னைக்கு முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்குது. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி, முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதி எல்லாம் சரிங்க. தொகுதி மறுவரையின் படி நீங்க கேட்டீங்க, கேட்டதை கொடுத்துட்டாங்க. கொடுத்ததற்கு பிறகு அந்த தகவல் யாருகிட்ட இருக்கு? தனி மனிதன் இருக்குமா?
ஓகே, இருக்காது கண்டிப்பா.
அப்ப யாருகிட்ட இருக்கு? தேர்தல் ஆணையத்திட்ட இருக்கு. அப்போ என்ன பண்ணிருக்கணும்னா, நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போடும் போது இந்த இடத்துல உங்க வாக்குச்சாவடி எண், உங்க சட்டமன்ற தொகுதி அன்றைக்கு இருந்தது, இன்றைக்கு இல்லை. ஆகவே இல்லாத ஒன்றை நீங்கள் அதை பற்றி அச்சப்பட வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் it's well and good.
okay, So அவங்க கொடுத்ததே ஒரு முரண்பாடா இருக்கு அப்படின்றது நம்மளோட குழப்பம்.
குழப்பம்.
ஓகே,
எனக்கு விருப்பம், நான் வாக்களிக்க வேண்டும் என்று எனக்கு விருப்பம்.
ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டினுடைய தகவல்களை தேர்தல் ஆணையமே உறுதிப்படுத்தாத போது நான் எங்கே சென்று தனி மனிதன் தேடுவேன்? ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, நாடாளுமன்ற உறுப்பினரை நான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும் என்று ஆசை எனக்குள் இருக்கிறது, அரசாங்கம் தடுக்கிறது.